உலகத்தில் ஒரே ஒருவர்தான் மௌத்தாகாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரும் மௌத்தாகும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே யாரது அவர்தான் ஹजरत ஈசா আলাইহিস সালাম 2000 வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஹजरत ஈசா আলাইহিস সালাম சல்லல்லாஹு அலைஹி மக்காவிலிருந்து ஒரே இரவில் ஃபெலஸ்தீனுக்குப் போனார்கள் மக்காவிலிருந்து அந்த காலத்தில் ஃபெலஸ்தீனுக்குப் போவதாக இருந்தால் ஒரு மாதம் பிரயாணம் செய்ய வேண்டும் சல்லல்லா வாலைவ செல்லமை ஜிப்ரிலலேஹிசெல்லாம் ஒரே இரவில் அழைத்துக்கொண்டு போனார்கள் அங்கே ஒரு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தார்கள் அனைவருக்கும் சல்லல்லா வாலைவ செல்லம் தொழுகை நடத்திவிட்டு வானலோகத்தை நோக்கி உயர்த்தப்பட்டார் அங்கே முதலாவது வானத்தில் ஆதம் அலைகி சலாத்தை கண்டார்கள் இரண்டாவது வானத்தில் சலாத்தை கண்டார்கள் மூணாவது வானத்தில் யூசுப் கண்டார்கள் நாலாவது கண்டார்கள் ஐந்தாவது வானத்தில் ஆரூன் அலைகி சலாத்தை கண்டார்கள் ஆறாவது வானத்தில் மூசா அலைகி சலாத்தை கண்டார்கள் ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைகி சலாத்தை கண்டார்கள் சகோதர்களே இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசா அலை இஸ்லாம் வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட வருடங்கள் தாண்டி விட்டது இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டது சகோதரர்களே ஒரு நாள் வரும் அலைவ செல்லம் சொன்னார்கள் மஹதி அலைஹிஸ்லாம் வருவார் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் மகுதி வந்து விட்டார் என்பதாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்படும் அண்டகி தான் அவருக்கு தெரியும் நான் தான் மகுதி என்று நான் தான் மகுதி என்று அண்டகி தான் அவருக்கு தெரியும் முழு மக்களும் முழு முஸ்லீம்களும் மகுதியோடு பைய செய்வார்கள் சகோதரர்களே மகுதி மக்காவிலிருந்து டமஸ்கஸ் வரைக்கும் யுத்தம் செய்வார் யுத்தம் செய்து இஸ்லாமிய கிலாஃபத்தை நிலைநாட்டிக் கொண்டே செல்வார் போவார் அங்கே ஒரு பள்ளிவாசல் பள்ளி வாசல் உமையாக்களுடைய கிலாஃபத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் லட்ச கணக்கான மக்கள் அங்கே நின்று தொழலாம் சகோதரர்களே அந்த பள்ளியில் தான் எஹியா அலை ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான் அந்த பள்ளியில்தான் ஹுசைன் தலை கொண்டு போய் வைக்கப்பட்டது பின்னால் அது மதீனாவுக்கு அனுப்பப்பட்டது என்பதாக வரலாறுகள் சொல்கிறது அந்த பள்ளியில்தான் பள்ளியில் வைத்துக்கொண்டு முஸ்லிம்களை வைத்துக் கொண்டு அலை ஒரு தொழுகை நேரத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்திருப்பார் அந்த நேரத்தில் தான் உலக வரலாறு காணாத ஒரு அதிசயம் நிகழும் என்ன அதிசயம் இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசாலை இஸ்லாம் இறங்கக்கூடிய காலம் நேரம் நெருங்கும் சகோதரர்களே சொன்னார்கள் சல்லல்லாஹு அல்லாஹு தாலா ரெண்டு மலக்குமாரை நியமிப்பான் அதற்கு ஈசா அலை இஸ்லாம் இரண்டாவது வானத்தில் இருந்து அந்த ரெண்டு மலக்குமார்களுடைய ரெக்கையில் இப்படி தொங்குவார்கள் கொங்கும நிறத்தில் உடுப்பு போட்டிருப்பார்கள் சகோதரர்களே கொண்டை வளர்த்திருப்பார்கள் உருவத்து என்ற சகாபியை போல் அழகாக சிவப்பாக இருப்பார்கள் தலையை குனிந்தால் முத்துக்களை போல வியர்வை கொட்டிக்கொண்டிருக்கும் முழு உலகமும் பார்க்கும் தமஸ்கஸ் நகரத்தின் இறங்குவார் சகோதரர்களே இறங்குவார் முப்பத்தி மூணு வயதில் உயர்த்தப்பட்டவர் அதே முப்பத்தி மூணு வயதோடு இறங்குவார் அல்லாஹ்வுடைய சக்தி அதற்கு நிகராக யாரும் கிடையாது இறங்கினால் அல்லாஹ்

இல்லை இல்லை ஈசா আলাইஹிஸ்ஸலாம் மூச்சு விட்டால் அவருடைய கண்ணு கேட்டிய தொலை தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் தஜ்ஜால் தஜ்ஜாலை விரட்டுவார்கள் ஈசா আলাইஹிஸ்ஸலாம் தஜ்ஜால் யூதர்களுடைய தலைவர்களாக இருப்பான் ஈசா আলাইஹிஸ்ஸலாம் முஸ்லிம்களின் ஜனாதிபதியாக இருப்பார் சகோதரர்களே ஈசா আলাইஹிஸ்ஸலாம் தஜ்ஜாலை விரட்டி போவார்கள் விரட்டி போவார்கள் விரட்டி போகக்கூடிய நேரம் தண்ணீரில் உப்பு கரைவதை போல ஆரம்பிப்பான் தண்ணீரில் உப்பு கரைவதை போல கரைய ஆரம்பிப்பான் பெலஸ்தீனுக்கு கொண்டு போய் பாபுல் லுத் என்ற இடத்தில் வைத்து ஈசாலை தஜ்ஜாலுடைய கழுத்தை வெட்டுவார்கள் சகோதரர்களே அன்றைய தினத்திலிருந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்டாக மத்திய அரசாக தலை தூக்க ஆரம்பிக்கும் பத்தி என்ன நினைக்கிறீங்க பயங்கரவாதம் யுத்தம் கலவரம் இல்லை சொல்கிறான் கஷ்டத்துக்கு பின்னால் லேசை நான் வைத்திருக்கிறேன் இப்பொழுது மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் ஆனால் என்றைக்கு ஈசாலேகிசலாம் அரங்குவாரோ இந்த உலகத்தில் அதற்கு பின்னால் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மத்திய பேரரசு என்ன சொல்ல வருகிறேன் அந்த ஈசாலையி சலாம் திருமணம் முடிப்பார்கள் ஹஜ்ஜு செய்வார்கள் இந்த முறை அல்லாஹ் அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தந்தான் மதீனாவிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது ஒரு கிணறு அந்த கிணத்துடைய பெயர்

முஸ்லிம்களும் மௌத்தாகி விடுவார்கள் அதற்கு பின்னால் காபிர்கள் மட்டும்தான் உலகத்தில் இருப்பார்கள்